ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம ஜலகண்டாபுரம், அதாவது சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரத்தில் ஒரு அற்புதமான விநாயகர் சதுர்த்திக்காக பல விநாயகர் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதாவது ஒரு அடியிலிருந்து 10 அடி வரைக்கும் அங்கே இருக்குது. ஆனால் ஒரு அழகாக செஞ்சுருக்காங்க, ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு சிலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க. வண்ணங்கள் அந்த மாதிரி தீட்டப்பட்டிருக்குது. இந்த விநாயகர் சிலை வந்து என்ன விலை, என்ன எவ்வளோ நாளாக செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்ட்டு அந்த விநாயகர் நம்ம குடோன் வச்சுருக்கிறாரு கார்த்திங்கிறவர், அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியை நாம் சீரும் சிறப்புமாக கொண்டாடுவதற்காக இந்த மாதிரி விநாயகர் வாங்கி நாம்ளும் பயன்படுத்துவோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இருங்க, நாம் வந்து அவர்கிட்டயே கார்த்தி அவர்கிட்டயே நம்ம கேட்போம் வாங்க.
ஐயா வணக்கம். வந்து இப்போது நம்ம கடை இருக்கிற அட்ரஸ்ஸு, நம்ம எவ்வளோ வருஷமாக நாம் இந்த விநாயகரை நாம் சிலை செய்கிறோம் அப்படின்றது கொஞ்சம் பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே சிலை செய்கிறீங்க, எந்த இடம் நம்ம இடம் அப்படிங்கிறது.
இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் சந்தப்பேட்டை மெயின் கேட்டு கிழக்கு பக்கம் ஆர்ட்ஸுக்கு எதிர்ப்புறங்க அருகில் உள்ள நமது வலம்புரி விநாயகர் சிற்ப கலைக்கூடம்.
ஆ ம் ஆ ஆ
நாம் வந்து இதை பூர்வீகமாக செஞ்சிட்ருக்கோம்.
ஆ
பரம்பரை பரம்பரையாக இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்
நம்ம வந்து மூலதனமாக பார்த்தீங்கன்னாக்கா களிமண் மற்றும் பேப்பர் கூழ் கிழங்கு மாவினால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை முற்றிலும் நீர்நிலையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை.
ம் ம் ம்
அரசு அனுமதியோடு அரை அடி முதல் 10 அடி வரை நாங்கள் தமிழக அரசு அனுமதியோடு இந்த சிலை தயார் செய்து நாங்கள் விற்பனை செய்து வருகிறோம்.
ம் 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 ம்
நம்ம மக்களை வந்து விரும்பும் வண்ணம் விரும்பும் விதமாக இடையூறு இல்லாமல் பொதுமக்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் இந்த சிலை பண்ணிகிட்ருக்கோம்.
ம் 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 நம்ம பல வருஷம் பார்க்குறோம் இந்த இடத்துல குடோனு ரொம்ப ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன் இருக்குது.
இதை நம்ம பரம்பரையாக இந்த தொழில் செஞ்சுருக்கோம். ஆமாம்,
இப்போ இந்த விநாயகருக்கு பேர் என்னங்க இதுக்கு?
இது பார்த்தீங்கன்னா கஜமுக விநாயகர்.
ஆ ஆ
இவர் இவரும் கஜமுக விநாயகர்.
ஆ
இவர் வந்து நாட்டிய விநாயகர்.
ஆ
இவர் வந்து நவதானிய விநாயகர்.
ஆ ஆ.
நவதானிய விநாயகர். இவர் வந்து நார்மலாக வந்து சக்தி விநாயகர்.
இப்போது அந்த விநாயகர் என்ன அடிங்க?
இது வந்து 9 அடிங்க.
9 அடி.
9 அடிங்க.
இப்போ அது என்ன நம்ம வாங்குகிற கஸ்டமருக்கு என்ன ரேட்டு வருங்க?
ஆனால் இப்போ அடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வியாபாரத்துக்கும் கொடுக்கும்போது 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
நம்ம கஸ்டமர் வந்து ரெகுலராக எடுக்கிற கஸ்டமருக்கு நம்ம அனுசரித்து பண்ணி தரோங்க.
ஆஹா. இப்போ நம்மகிட்ட எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும்?
அரை அடி முதல் 9 10 அடி வரைக்கும் இருக்குது.
10 அடி வரைக்கும் இருக்குது. இப்போ 10 அடி எடுக்கணுன்னா எவ்வளோ வருதுங்க?
10 அடி எடுக்கணும்னா அடி 1500 ரூபா விலை பார்த்தீங்கன்னாக்கா 10க்கு 10 15 50 15,000 ரூபா வருங்க.
15,000 ரூபாய்.
ஆமாம், அனுசரித்து பண்ணி.
அதாவது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 500 1000 ரூபாயிலிருந்து 10-15,000 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இருக்குங்க சிலை எல்லாம். 15,000 வரைக்கும் சிலை இருக்குது.
நம்மளது எத்தனை குடோனு மொத்தம் இருக்குங்க?
இங்கே தாங்க, இங்கே ஒன்று இருக்குது. நம்ம வீட்டில் குறுக்கப்பட்டி நம்ம வீடு இருக்குது, சொந்த தயார் பண்ணுறது அங்கே குறுக்கப்பட்டி.
ஆ ம் ம்
பட் வந்து இங்கே நம்ம சந்தப்பாளையம் மெயின் கேட்டு ஜலகண்டாபுரம்.
பரவாயில்ல. நேயர்களை பார்க்கக்கூடிய நண்பர்கள், நம்ம ஜலகண்டாபுரம் எல்லைக்கு உட்பட்ட தாரமங்கலம், எடப்பாடி பிடிச்சி, ஆடையூரை பிடிச்சி, நம்ம மேட்டூர் பிடிச்சி இங்கே வந்து வாங்குறாங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. நிறையா கஸ்டமர், மாமூல் கஸ்டமர் நிறையா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பார்க்குறவங்க நீங்களும் வந்து பாருங்கள், வாங்குங்க. இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம ஜலகண்டாபுரம் சந்தைப்பேட்டைக்கு நேர் எதிரில் இருக்குது இந்த விநாயகர் மண்டபம். வந்தீங்கன்னா ரோடு மேலேயே தெரியும். மெயின் ரோட்டில் போனீங்கன்னாவே ரோடு மேலே ஒரு விநாயகர் வச்சுருப்பார். அந்த பார்த்துட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா எடுக்கலாம். நியாயமான விலையில், குறைந்த விலையில் நல்ல கலர் கலரான வண்ணங்கள், அதாவது விநாயகர் செய்கிறது விட அதில் கொடுத்துருக்கிற கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே ஒரிஜினல் தங்கத்தை போலயே இந்த கிரீடெல்லாம் பார்த்திங்கன்னா மின்னுது. அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க, வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பகிர்ந்து கொடுங்க. அதே போல் இங்கே வந்து வாங்கக்கூடியவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிற விஷயம், இந்த வீடியோ பார்த்தோன்னு வந்து கேட்குறவங்களுக்கு ஒரு 1000-500 குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து கேட்கும்போது அவங்க உங்களுக்காக ஒரு 1000-500 கம்மி பண்ணி தருவாங்க. இதை பார்க்கக்கூடியவங்க அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.